புத்தாண்டு தினம் என்பதால் அதிகாலையிலிருந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் மக்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணா. குணா, மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு காணப்படுது? மக்களுடைய உற்சாகம் பற்றி சொல்லுங்க.
2024ஆம் ஆண்டு என்ற புத்தாண்டு என்பது பிறந்திருக்கிறது. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு நல்ல அமைதியையும் தர வேண்டும் என்பதற்காக அதிகாலையிலேயே கோயில்களில் சிறப்பு தரிசனம் என்பது பொதுமக்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில். இந்த கபாலீஸ்வரர் கோயில் அதிகாலை 4:30 மணிக்கு திறக்கப்பட்டு அதிகாலையிலேயே சிவனுக்கு சிறப்பு பூஜைகள் என்பது சிறப்பு அலங்காரங்கள் மூலமாக செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஏராளமான பொதுமக்கள் சிறப்பு தரிசனத்தினை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றனர். அதிகாலையிலேயே 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த சிறப்பு தரிசனம் மூலமாக இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய வேண்டும், ஒவ்வொருவருக்கும் அமைதியான ஒரு வாழ்க்கையினை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு வழிபாடுகளை தொடர்ந்து பொதுமக்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த சாமி தரிசனம் என்பது மேற்கொள்வதற்காக சிறப்பு பொது வழிகள் மற்றும் சிறப்பு பிரார்த்தனை செய்வதற்கான வழிகள் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் பல்வேறு தங்களது பிரார்த்தனைகளை முன்வைத்து இந்த புத்தாண்டையொட்டி மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு இங்கு வந்து சாமி தரிசனங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் கேட்கலாம். அம்மா, புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு புத்தாண்டை ஒட்டி நீங்க சிறப்பு தரிசனம் மேற்கொள்ள வந்திருக்கீங்க. என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் நீங்க முன்வைக்கிறீங்க?
நாங்களே ரெகுலராக இந்த கோயிலுக்கு வர்றவங்க ஐயா. அது இன்னைக்கு கோயில் திறக்கறதுக்கு முன்னாடியே நிறைய கூட்டம் வெளியில். அதனால் எங்களுக்கு இந்த 2023 முடிஞ்சு 24 வந்திருக்கு. இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கணும் எல்லாருக்கும். எல்லாருக்கும் எல்லா வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன் சார். Thank you.
அதே போல 2023ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சது, 2024 எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருக்குமே கஷ்டம் அது இதுன்னு நிறைய சந்தித்தோம். ஸோ இந்த வருஷம் எல்லாருக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே பெறட்டும். ஸோ இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அதாவது ஒவ்வொரு ஆண்டும் இன்பம் துன்பம் என பலவை கலந்தே வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் ஒவ்வொரு ஆண்டும் அமையும். ஆனால் 2024ஆம் ஆண்டு இன்பங்களும் அமைதிகளும் அதிகமாக வழங்க வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து இந்த சாமி தரிசனங்களை பொதுமக்கள் தரப்பிலிருந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சிறப்பு தரிசனம் அதை முன்னிறுத்தியே மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் தெரிவித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.